Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. India versus South Africa first test பார்த்தீங்கன்னா மூணாவது நாள், அதாவது ஒரு ரெண்டரை நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டரை நாள்லயே வந்து மேட்ச் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியூசிலாந்து சீரீஸோட ஸ்டார்ட் மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்கு. ஏன்னா அதுவுமே ஒரு லோரன்ஸ் சேஸ் தான். பட் ஆனால் இந்தியாவால் அது பண்ண முடியாமல் இருக்கும். அதே போல் இது ரொம்ப லோரன்ஸ் சேஸு, பட் இந்தியா அதை பண்ணலை. சார், இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? ஆக்சுவலி எல்லாருமே இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பிச்சு வந்து ஒரு மாதிரி கொத்தி விட்ட மாதிரி இருக்கு. அதான் என்ன எப்படி சொல்றது, இப்போ கூட அஸ்வின் அவரோட வீடியோல சொல்றாப்புல இதெல்லாம் அதால் குதால் பிச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. ஆக்சுவலி அதை எப்படி சார், என்ன பிச்சில் என்ன இருக்கு அப்படி?
It's long கொஸ்டினுங்க. ரெண்டு மூணு ஐட்டம் நீங்க காம்போனன்ட்ஸ் இருக்குது உங்க கேள்வியில. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேட்டீங்க சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணிட்டாங்கன்றீங்க. நான் சொல்லுவேன் இந்தியா உதப்பட்டாங்கன்னு சொல்லுவேன். ஸோ அது வேற வேற லென்ஸ்ல பாக்குறது விதம் அது அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்றது.
புரியுது.
நம்ம அடிச்சிருக்கணும், வின் பண்ணிருக்கணும், நம்ம இந்தியா பண்ணிருக்கணும். ஓகே, கில் இல்ல, குவாலிட்டி பிளேயர் இல்ல, அது யார் கண்ட்ரோல்லையும் இல்ல. இன்ஜுரி நடக்கிறது சகஜம் தான் கேம்ல.
ஆமா
அவரால் முடிஞ்சிருந்தா வந்திருப்பாரு. இன்னைக்கு கிரவுண்டுக்கே வர முடியலன்னா அவரால் ரியலாவே இது சம்திங் ஸ்கேன்ல ஏதோ காமிச்சிருக்கும். மேபி அடுத்த கேமுக்கே கூட டவுட்டா கூட இருக்கலாம். ஸோ அந்த கான்டெக்ட்ல அதை பத்தி சைட்ல நம்ம பார்க் பண்ணி வச்சிடலாம் அந்த விஷயத்தை. அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. ஓகே, பிச்சை பத்தி கேட்டீங்க. பிச்சில் என்னன்னா forty eight hours before the game வந்து தண்ணி பாய்ச்சவே இல்லை. ஜென்ரலா வந்து okay, eastern part of India கொளுத்துற வெயில், சம்மர் சன்ஷைன் கிடையாதுன்னா கூட கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. தண்ணி கிண்ணி விட்டு மேட்ச் மார்னிங்ல எதுக்கு எக்ஸசிவா காயலைன்னா ஒரு பிரச்சனை இருக்குன்ற ஒரு வரி இருக்குது. அதுக்கும் அப்பாற்பட்டு டெக்கு வந்து பிச்சை டெக்குன்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப தண்ணி பாய்ச்சாம விட்டீங்கன்னா காஞ்சு போய் கவர் அடியில ரெண்டு நாள் முன்னாடி டெஸ்ட் மேட்ச் முன்னாடி உங்களுக்கு எதுவும் அசம்பாவம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க காயவும் விட்டீங்க ஓவரா. காஞ்சதுனால ட்ரை ஆயிடுச்சு. அதனால பந்து வந்து பாத்தீங்கன்னா some ball shooting through, some ball மேல வந்தது. கே எல் ராகுல் சாயந்தரம் இன்னைக்கு மத்தியானம் கண்டுபிடிச்சாரு. Unplayable delivery, in form player unplayable. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஷூட்டர் வந்து என்னன்னா உங்க விக்கெட்டை எடுத்துரும். பவுன்சிங் பால் உங்களுக்கு கிளவுல கிளவுல அடிபடும், மூக்கு நெத்தி கித்தி எங்க வேணா அடிபடும், மார்ல அடிபடும். அவர் ரிக்கெட்ல எனக்கு ஒரு பால் அடிபட்டது பும்ரா போலிங்ல. நீங்க உயிரோட இருக்க போறீங்க, அடுத்த பால் ஆட போறீங்க, கட்ஸ் வேணும், கரேஜ் வேணும், ஃபைன். பட் பந்து உருண்டுது வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து நீங்க விக்கெட்டை இழந்துருவீங்க. ஸோ பிளேயர்ஸ்க்கு வந்து அதுதான் தப்பம்.
ஆமா.
பட் கீழே மேல வந்துனே இருக்குது, டேர்ன் ஆகுது கனா பின்னான்னு. நான் நினைக்கிறேன் இந்தியன்ஸ் அந்த ப்ரெஷரை சோக்கப் பண்ண முடியல சந்தோஷ், அதை எம்ப்ரேஸ் பண்ணல, ப்ரெஷரை எம்ப்ரேஸ் பண்ணல, டிஃபென்சிவ் டெக்னிக் மேல நம்பிக்கை இல்ல. Hitting the way out of ட்ரபிள்ன்ற மாதிரி. ஓகே, ஜுரேலுக்கு ஒரு ஃப்ரீ ஷாட், அடிக்க வேண்டிய பந்து பந்தை ஸ்னூக்கர் பண்ணி டோ எண்ட்ல பட்டு கிளம்பிடுச்சு கேட்ச். ஓகே, அது நடக்கிறது சகஜம் தான், அடிக்க வேண்டிய பந்து தான், சரியா எக்ஸிக்யூட் பண்ணல.
ஆக்சுவலி
பட் மத்த ஷாட்ஸ் பாதத்துல என்னவோ லெட் மாதிரி போட்டு கான்கிரீட் போட்டு பூசின மாதிரி ஃபீட்டை யூஸ் பண்ணி ஆடவே இல்லை. அதான் நான் நினைக்கிறேன் ஒரு தாக்கம். So operative word pressure. Pressure என்ன நடந்ததுன்னா விதவிதமான விஷயம் நடக்குது. காது நடுவுல குழப்பி விடும் சில பேரை. அதுதான் பிளஸ் அந்த செக்யூர் டிஃபென்ஸ் பவுமாக்கோ வாஷிங்டன் இந்த செக்யூர் டிஃபென்ஸ் கேஎல் இந்த செக்யூர் டிஃபென்ஸும் இந்த ட்ரஸ்ட் இந்த செக்யூர் டிஃபென்ஸ் மற்றவனுக்கு இல்லை.
ஆக்சுவலி இந்த மேட்சஸ் எடுத்து வச்சு நம்ம பார்த்தோம்னாலே பவுமாவும் பிளஸ் வந்துட்டு வாஷிங்டன் சுந்தர் மட்டும்தான் ரொம்ப ஒரு டிஃபென்சிவ் மோட்லேயே போயிருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பவுமா அந்த ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் அடிக்கல அப்படின்னா இந்த டார்கெட் கூட வந்திருக்காது. ஆஹ் நேத்தி அவங்களுக்கு அதாவது நேத்தி அவங்களுடைய இதுல வந்து மூணு விக்கெட் தான் அடுத்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கும்போது பவுமா அவருடைய கேப்டன்சியையும் திரும்பி சவுத் ஆப்பிரிக்காவை தன் தோல்ல சுமந்திருக்காரு அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. அவரோட பேட்டிங்க்கு நீங்க
சரியா சொன்னீங்க. அதுதான், ஏன்னா பாகிஸ்தான் டூரும் ஆடல அவரு. யூகேல நம்ம பார்த்தோம் சம்மர்ல இப்பதான் வந்து அட்டகாசமா ஆடி சாம்பியன்ஷிப் வின் பண்ணி கொடுத்தாரு. அது ஒரு ஆசிட் என்கவுண்டர் ஆஸ்திரேலியன்ஸோட நியூட்ரல் வென்யூல லார்ட்ஸ்ல அடிச்சு கொடுத்தாரு. அன்னைக்கும் ஒரு ப்ரெஷரை சோக்கப் பண்ணாரு. லேட்லி பாத்தீங்கன்னா லெவன் கேம்ஸ்ல டென் கேம்ஸ் வின் பண்ணியிருக்காரு ஆஸ் அ ஸ்கிப்பர். ஸ்கிப்பர் ஆனதுக்கு அப்புறம் அவர் ஆவரேஜ் இம்ப்ரூவ் ஆயிருது, சூப்பர்பா இம்ப்ரூவ் ஆயிருது. ஆஸ் அ பிளேயர் அவர் அந்த அளவுக்கு சோபிக்கல. அவர் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சேலஞ்சா எடுத்துன்னு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபைட், இது ரியலாவே ஒரு ஹார்டு ஃபைட்டு. நிறைய பேச்சு இல்லை, நிறைய எமோஷன்ஸ் இல்லை. அந்த கேட்ச் கூட என்ன அட்டகாசமா காமா புடிச்சிட்டு புடிச்சதுக்கு அப்புறம் ஒரு காம் இருந்தது. ஒரு கனாமனான் செலிப்ரேஷன்லாம் இல்லை. ஆல் நல்ல self contained and happy with ஹிம்செல்ஃப்ன்ற மாதிரி இருக்கு. Is இந்த best phase of his career. முக்கியமான விஷயம் தான் மேல ஸ்பாட்லைட் இல்லை. நல்லா லீட் பண்ணா கூட நல்ல டீம் இருந்தா தான் நல்ல கேப்டனா இருக்க முடியுன்ற மாதிரி அதை கொஞ்சம் அண்டர் பிளே பண்றாரு. அந்த மாதிரி ஒரு character. But he punch above his weight. இந்த மாதிரி ஒரு பிச்சில், டஃப் பிச்சில் அவர் ஸ்கில் என்ன இருக்குதோ அதோட அவர் he punch above his weight. இது எப்படின்னா ஒரு ஃபிளை வெயிட் பாக்ஸர் வந்து ஒரு ஹையர் வெயிட் பாக்ஸரோட விளையாடினா, பஞ்சிங் பவுட்ல இறங்கினா, பாக்ஸிங் பவுட்ல இறங்கினா எப்படி ஃபைட் பண்ண முடியும்? அந்தந்த வெயிட்டுக்கு தான் அந்தந்த கேட்டகரைஸ் பண்ணி ஃபிட் பண்றாங்க. But இது punching above the weight, skill இருக்கிறதோட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சக்தினால ஃபைட் பண்றாரு. அதுதான் ரொம்ப பாக்குறதுக்கு ரொம்ப ப்ளீசிங்கா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Sport is all about ஃபைட்டுங்க. அதுதான் எக்ஸாம்பிளிஃபை பண்ணாரு டெம்பா பவுமா. ஸோ அதுக்கு நம்ம we have to doff our hats, congratulation சொல்லிட்டு போயினே இருக்க வேண்டியதான்.
ஓகே சார், அதே போல நம்ம இன்னொன்னு பாக்குறது என்னன்னா, இன்னொரு குறையா எல்லாரும் சொல்றாங்க, மார்னிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு ஜட்டு அப்புறம் அதர் எண்ட்ல பும்ரா வச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். ஆஹ் இப்ப யான்சனுக்கு வந்து என்ன மாதிரியான வேரியேஷன் ஆஃப் பவுன்ஸ் இருந்துச்சு, என்ன மாதிரி ஸ்டீப்பா வந்து பால் அப்பப்போ போச்சு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல பும்ரா தான் கரெக்டான சாய்ஸா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
That's a captain's காலுங்க. அது ஒரு டாக்டிக்கலா நீங்க தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் ஜடேஜா நாலு விக்கெட் எடுத்திருக்காரு, குல்தீப் நல்லா போட்டிருக்காரு, கூகுளி போடுறாரு.
இல்ல, மார்னிங் ஸ்டார்ட் பண்ணும்போது.
யா, ஸ்டார்ட் பண்ணும்போது யா ஓகே. நேத்தி இது பேக் டிராப்ல பாத்தீங்கன்னா ஸ்பின் தான் நேத்திக்கு நிறைய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்குது இல்லையா? இன்னைக்கு அப்கோர்ஸ் எவென்ச்சுவலா கையில மாப் அப் பண்ணிட்டாங்க.
ம்.
சிராஜ் ரெண்டு எடுத்தாரு, பும்ரா கடைசியில ஒன்னு எடுத்தாரு, ஃபைன். பட் நேத்தித்து அந்த கந்தகோலமான சவுத் ஆப்பிரிக்கா ஸ்கோர் ஷீட்டு காரணம் யாருன்னா ஸ்பின்னு தான். ஸோ இன்னைக்கு பந்தும் வந்து ரிலேட்டிவ்லி ஓல்டர் இன்னைக்கு காத்தால போடுறச்சு. ஸோ அந்த பிளாய் தப்புன்னு சொல்ல முடியாது, டாக்டிக்கலா கரெக்டான பிளாய் தான். ஜஸ்ட் that நான் இப்போ ரெண்டு நிமிஷம் முன்னாடி சொன்ன மாதிரி சவுத் ஆப்பிரிக்கன் பேட்ஸ்மேன் அட்டகாசமா ஆட்டாங்க. கார்பின் பாஷும் அந்த ஒரு டைனி நகட்டி இன்னிங்ஸ் பாஷ்ட் இருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ரன், நேற்றுக்கு சாயந்தரம் யான்சனோட ரெண்டு மூணு லஸ்டி ப்ளோ எல்லாம் சிறு துள்ளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி எல்லாம் சேர்த்து கொடுத்துட்டு அண்ட் பவுமாவை மறக்க முடியாது. அவரும் நல்லா ஆடினார், அட்டகாசமா ஆடினாரு. அதுவும் ஒரு சேலஞ்ச். எவ்வளவு விசிட்டிங் பிளேயர்ஸ் இந்த மாதிரி இந்தியன் ஸ்பின் எதிர்க்க இப்படி ஆடி நம்ம பார்த்துருக்கோம். அது ஒரு தேர்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ஒரு டஃப் டஃப் பிச்சில் அந்த மாதிரி ஆடினாருன்றது ஓகே. அதுக்கப்புறம் கூட நீங்க பாத்தீங்கன்னா எவென்ச்சுவலா பும்ரா வந்தாரு, போட்டாரு, கிளீன் பண்ணி கொடுத்தாரு, பாஷ் எடுத்தாரு. அப்புறம் ரெண்டு விக்கெட் சிவராஜ் வந்தோடனே கட்சிச்சு அவர் போட்ட ரெண்டாவது ஓவர்ல டூ ஃபார் டூன்ற மாதிரி முடிச்சுட்டு போனாரு. அதுதான் நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்க கேட்டீங்களான்னு தெரியல. ஒரு அஞ்சாறு போலர் ஆடுறச்ச வாஷிங்டனுக்கு போலிங்கே கிடைக்கல. ஒரு போலர் கண்ணா பின்னாலும் கிராஸ்லி அண்டர் போல்டு, சிராஜும் வெரி நியர்லி அண்டர் போல்டு தான். பட் இந்த மாதிரி பிச்சில் இவ்வளவு விக்கெட்ஸ் நைன் பின்ஸ் மாதிரி கொத்து கொத்தா உயர்ச்ச பேட்ஸ்மேன் you know டஃபா இருக்கச்ச ஃபேஸ் பண்றச்ச கேப்டனுக்கு ஒரு கால் எடுக்கணும். அந்த கால் எடுத்தாரு, ஓகே. பட் எவென்ச்சுவலா Santhosh hand on heart one twenty three இந்த மாதிரி batting line up even minus Shubman Gill India chase down பண்ணிருக்கணும். ஏன்னா லேக் ஆஃப் செக்யூரிட்டி இந்த டிஃபென்ஸ், ஒரு ரெண்டு நல்ல பால் வந்தது. ஜெய்ஸ்வால் ஆனது எப்போ வேணா நடக்கலாம், அஞ்சு பத்து ரன்குள்ள எந்த பேட்ஸ்மேன் வேணா அவுட் ஆகலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் சும்மா சுமார் ஷாட், செகண்ட் இன்னிங்ஸ் கூட நல்ல டெலிவரிக்கு அவுட் ஆனு சொல்லலாம். கே எல் ராகுலுக்கு very nearly unplayable delivery. But Washington மாதிரி ட்ரஸ்ட் பண்ணலங்க, டிஃபென்ஸை ட்ரஸ்ட் பண்ணல. கொஞ்சம் ஒரு மாதிரி டென்டேட்டிவா பாதத்தடியில ஒரு சின்ன மைனர் ட்ரெமரோ எர்த்குவேக் இருந்த மாதிரி இருந்தது அவங்களுக்கு. மனநிலை சரியில்லை, பாதத்தடியில அவங்களுக்கு வந்து மாதிரி ஈஸியா இருந்தது, ஒரு ஒரு ஃபர்ம்னஸ் இல்ல.
ஓகே சார், அதே போல இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, இந்தியா அதாவது குறிப்பா பேட்ஸ்மேன்ஸ், இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து இப்ப யாருமே வந்து ஸ்பின்னை வந்துட்டு ஒழுங்கா விளையாட மாட்டேங்கிறாங்க. ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் கூட ஸ்பின்னை வந்து நல்லா விளையாடுறாங்க. ஒரு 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 எப்படி சொல்றது, பாலை வந்துட்டு ஃப்ரண்ட்ல போய் டிஃபெண்ட் பண்றது கூட ஒரு டாப்ல தான் டிஃபெண்ட் பண்றாங்களே தவிர ஒரு சரியான டிஃபெண்ட் இல்ல. அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய சொல்றாங்க. நீங்க அதையும் எப்படி பாக்குறீங்க?
Yeah over period of time இந்தியாவில் வந்து ரஞ்சி டிராஃபி அது இதெல்லாம் நம்ம பார்த்தோன்னா ஒரு டயட் ஆஃப் ஸ்பின் போலிங் வச்சுட்டு தான் நம்ம ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி நாங்கெல்லாம் ஆடிச்ச ஃபர்ஸ்ட் டிவிஷன்ல ஆடிச்சு நிறைய ஸ்பின்னர்ஸ் இருப்பாங்க till the turn of the millennium. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட் போலிங் ஃப்ரெண்ட்லியா இருக்குது. அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல வந்து கிரீனா இருக்குது. எல்லா டீம்லயுமே டூ த்ரீ ஃபோர் போலர்ஸ் இருக்காங்க, ஃபாஸ்ட் போலர்ஸ் இருக்காங்க. நம்மளே இந்தியன் டீம்ல பாத்தீங்கன்னா இஷாந்த் சர்மா, ஜஹீர் கான், முகமது ஷாமி, பும்ரா, இப்போ சிராஜ், அந்த பட்டியல் உமேஷ் யாதவ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு எட்டு போலர் ப்ரொடியூஸ் பண்றாங்க, நல்ல ஹை கேலிபர்ல.
ஆஃப்டர் விராட்
Yeah, so last ten years twelve years after Kapil தேவுக்கு அப்புறம் சொல்றேன்னா, ஸ்ரீநாத் கபில் தேவுக்கு அப்புறம். ஸோ அந்த கான்டெக்ட்ல சொல்றீங்க, ஃபாஸ்ட் போலிங் நிறைய ஆடுறாங்க, நிறைய அவேல போய் வின் பண்ண ஆஸ்திரேலியா ரெண்டு சீரீஸ் வின் பண்ணிருக்காங்க. So cut long story short, நம்ம பேட்ஸ்மேனுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இல்லை. முக்கியமான விஷயம், ஸ்பின் ஆடுறச்சே உங்களுக்கு அந்த ட்ரஸ்ட் இருக்கணும். டிஃபென்ஸ்ல நீங்க நல்ல பாலை நீங்க நீக்கினாதான் கெட்ட பால் வரச்ச புவர் பால் வரச்ச காசு பண்றதுக்கு நீங்க அங்க இருப்பீங்க. நல்ல பால் ஆடுறதுக்கு உங்களுக்கு மனசுல உறுதி இருக்கணும், தைரியம் இருக்கணும், சக்தி இருக்கணும், டெக்னிக் இருக்கணும், டெம்பரமெண்ட் இருக்கணும். ஸோ அது வந்து வாஷிங்டன் டிஸ்பிளே பண்ணாரு. பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஷர்ட்டை போட்டு ஆடுறாரு.
ம்
டக்குன்னு சின்ன பையன், இருபத்தஞ்சு வயசு பையன் தான். ஓகே, சென்னை டெக்ஸ்ல ஆடினதுனால அவரு ஒரு அளவுக்கு பழகிருப்பாரோ என்னவோ, what ever it is, அவருக்கு அந்த ட்ரஸ்ட் இருந்தது. சிம்பிளா வச்சுட்டு டிஃபென்ஸ் ஆடிட்டு அட்டகாசமா வந்து சேர்த்தாரு, ஒரு மாதிரி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்தாரு. அந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்கணும். ஓகே, பாசிட்டிவா இருக்கணும், ஃபுட் ஒர்க்ல இருக்கணும், பேட் பால் அடிக்கணும்ன்ற எண்ணம் இருக்கணும். தவிர குட் பாலை நிறுத்துறதுக்கு உங்களுக்கு அந்த சரக்கும் நம்பிக்கையும் இருக்கும். அது வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு நாலு பிளேயர்கிட்ட அது இல்ல. Hitting the way out of ட்ரபிள்ன்ற மாதிரி இருந்தது. ஒரு பாதம் சரியில்லை அவங்க அடியில, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன எர்த்குவேக் இருந்த மாதிரி இருந்தது ஸ்டெடியால. Axar Patel he went for the bowling. அந்த சமயத்துல had to go for the kill. Left armer போடுறாரு, பாடிக்குள்ள வருது, வாரி விட்டாரு, நல்லா அடிச்சாரு, ஒரு கேம்பிள் எடுத்தாரு, அடிச்சாரு, நல்லா தான் போயிருந்தது. ஓகே, அந்த ரிஸ்க் இருக்குது, அந்த ரிஸ்க் ஹை ரிஸ்க் இருக்குது, அந்த ரிவார்டு இருக்குது. கேசவ் மகாராஜுக்கும் நம்ம கிரெடிட் விடணும். தைரியமா அந்த ரெண்டு பதினஞ்சு பன்னெண்டு பதினாறு ரன் கொடுத்துட்டு கூட தைரியமா இன்னொரு வாட்டி மேல போட்டார் பாருங்க. அந்த கேம்பிளர் இன்ஸ்டிங்க்ட் போகணும். அவர் பதுங்கி பிளாட்டா போட்டிருந்தாருன்னா அக்சர் பட்டேல் ஒரு சிங்கிள் எடுத்து அந்த எண்ட்ல போயிட்டு ஸ்ட்ரைக்கை ரொட்டேட் பண்ணிட்டு அழகா வச்சுட்டு திருப்பி கூட க்ளோசரா கூட வந்திருக்கலாம். பட் அங்கதான் மகாராஜோட தைரியம், எக்ஸ்பீரியன்ஸ். இந்த மேட்ச்ல he was overwhelmed by யாரு, ஹார்மரோட போலிங்னால. அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த கிரிட்டிக்கல் ஸ்டைல்ல தைரியமா தூக்கி போட்டார். நீ திருப்பி போட்டார், அந்த கேரக்டர் டேங்கிள் பண்ண கொஞ்சம் அடின்னு. அங்கதான் டெம்பா பவுமோட அட்டகாசமான கேட்ச், கூலா காமா பிடிச்சாரு. அந்த ப்ரெஷர் மூமெண்ட்ஸ், அந்த பிக் மூமெண்ட்ஸை சவுத் ஆப்பிரிக்கா கன்சிஸ்டன்டா ஆடி வின் பண்ணாங்க. அதனால தான் நேற்று செகண்ட் டே மார்னிங் நம்ம சொன்னோம் sixty seventy eighty minutes vital. India மடிஞ்சிட்டாங்க பாருங்க. நேற்று ஹியூஜ் டோட்டல் போட்டிருக்கலாம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல, போட முடியல. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கன் போலர்ஸ் அட்டகாசமா போலிங் போட்டு அந்த ப்ரெஷரை நெருக்கடி கொடுத்தாங்க. ஸோ அதனால டெஸ்ட் மேட்ச்ல நீங்க ஒரு ப்ரீவியஸ் ஈவினிங் ஒரு மாதிரி இருக்கும், but next morning second morning ரொம்ப கிரிட்டிக்கல் சவுத் ஆப்பிரிக்காவோட கம்பேக். ஏன்னா இந்தியாவோட லீடை கர்டைல் பண்ணலாம், முப்பது ரன்னுக்கே தான் கர்டைல் பண்ணலாம். அதுக்கப்புறம் கில்லோட இன்ஜுரி வேற, ஸோ அது நமக்கு ஹெல்ப் பண்ணல வேற.
ஓகே சார், அதே போல் நம்ம பார்த்தோம்னா ஹார்மரோட அந்த பவுலிங் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு, செகண்ட் இன்னிங்ஸ்லையும் நாலு விக்கெட் எடுத்தாரு. பாவம் அவருக்கு அதிர்ஷ்டம் இல்லை, ஒரு அஞ்சு விக்கெட் எடுக்க முடியாம போயிடுச்சு. பட் அவருடைய அந்த பவுலிங், அதுவும் இந்தியன் பிச் இந்த ஈடன் கார்டனுக்கு ஏற்ற மாதிரியான திடீர்னு பவுன்ஸ் பண்ணாப்ல, திடீர்னு பார்த்தா ஸ்டீப்பா அந்த பிச்சோட தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பவுலிங்ஸும் போட்டாரு. ரிஷப் பண்டோட விக்கெட்டை வந்துட்டு மேஜர் விக்கெட் அதை எப்படி செட் பண்ணி எடுத்தாருன்னு பாத்தீங்க சார், அதை எப்படி நீங்க
ரொம்ப அட்டகாசமா அட்டகாசமான சக்சஸ். நீங்க சொன்ன மாதிரி பேக் டிராப்ல, அதாவது கால்ல வந்து அவ்வளோ ஓடி ஓடி போலிங் போட்டு மைல்ஸ் இந்த லெக்ஸ்னு ஆங்கிலத்துல, அது என்னன்னா அவ்வளோ ஓவர்ஸ் போட்டு ரெடியா இருக்காரு. ஏன்னா இங்க பாத்தீங்கன்னா அவர் ஓவர்சீஸ் இங்கிலாந்துலாம் போறச்சு அவர் ரெகுலர் ஆகல. பட் ஆனா எசெக்ஸ் கவுண்டிக்கு கேப்டனே பண்றாரு. டென் டுவெல் பிப்டீன் இயர்ஸ் ஆடின்னு இருக்காரு. ஆயிரம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் விக்கெட்ஸ் எடுத்திருக்காருங்க. பிப்டீன் டூர்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் ஃபேஸ்ன்ற மாதிரி சொல்றாரு.
யா.
நல்லா சோபிக்கல அவருக்கு. பத்து வருஷம் கழிச்சு ஒரு கம்பேக், என்ன வெல் ப்ரிப்பேர்டா இருக்காரு.
ம்.
இங்கிலாந்துல போட்டுன்னு day in day out day in day out போட்டு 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 அந்த பிளாட் பிச்சர்ஸ்ல, பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சர்ஸ்ல அட்டகாசமா போட்டு அவர் டெவலப் பண்ணிட்டு இருக்கார் ஸ்கில், ரெடி ஃபார் it.
ம்.
அட்டகாசமா போலிங் போட்டார். நீங்க சொன்ன மாதிரி பந்தோட டிஸ்மிஸ், ஜடேஜாவை ரெண்டு இன்னிங்ஸ் எல்பிடபிள்யூ எடுத்திருக்காரு பாருங்க. ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி டேர்னிங் ட்ராக்ல ஓகே ஸ்பைட்ஃபுல் பயங்கர இது வந்து two thousand four Wankhede Clark six for nine எடுக்கிற அந்த ட்ராக் கிடையாது. இது டூ தௌசண்ட் எயிட் மார்ச்ல சவுத் ஆப்பிரிக்காவோட கங்குலி ஆடி வின் பண்ணுவார் கான்பூர்ல. அந்த நீங்க பாருங்க அதெல்லாம் ஸ்கோர் கார்டலாம். அந்த மாதிரி டயபாலிக்கல் ட்ராக் கிடையாது. பிப்டீன்ல சவுத் ஆப்பிரிக்கா வச்சு அந்த டயபாலிக்கல் ட்ராக் கிடையாது. ரீசன்ட் பாஸ்ட்ல டுவெண்ட்டி ஒன்ல அக்சர் பட்டேலும் ஜோ ரூட்டும் ஃபைவ் ஃபோர் எடுப்பாங்க எங்க அகமதாபாத்ல டுவெண்ட்டி ஒன் கோவிட்ல. அந்த மாதிரி ட்ராக்லாம் கூட கிடையாது. அந்த ரிலேஷன்ல பாத்தீங்கன்னா இது ஸ்லைட்லி பெட்டர் ட்ராக் தான், பட் அன்பிளேயபிள் கிடையாது. பட் என்ன சொல்றேன்னா ரைட் ஏரியாஸ்ல போட்டாரு, அக்யூரேட்டா போட்டாரு, அதான் எல்பிடபிள்யூ கிடைச்சது. ப்ரோபிங் கொஸ்டின்ஸ் கேட்டுனே இருந்தாரு. நிறைய டேர்ன் ஆச்சு, நல்ல பாலுக்குலாம் விக்கெட் கிடைக்கல. ஒரு ரெண்டு சுமார் பந்து நான் ஏற்கனவே சொன்னாங்க த்ருவ் ஜூரேல் விக்கெட் கிடைச்சது. பட் அதுதான் அந்த கேம். அட்டகாசமான சக்சஸ். நீங்க சொன்னீங்க ஃபைவ் ஃபார் எடுக்கல, ஓகே ஃபைவ் ஃபார் எடுக்கல, பட் டீம் வின் பண்ணிட்டாங்களே, அதெல்லாம் மறைச்சிரும். ஓகே ஃபைவ் ஃபார் இன்னொரு நாளைக்கு ஃபைவ் ஃபார் என்ன சிக்ஸ் ஃபார் செவன் ஃபாரே கிடைக்கும். பட் என்னன்னா எயிட் ஃபார் மேட்ச்ல கிடைச்சது முக்கியமான விஷயம். ப்ரெஷரை கிரியேட் பண்ணார் கேசவ் மகாராஜ். எக்ஸ்பீரியன்ஸ் போல கொஞ்சம் சுமாரா சோபிக்கல, சுமாரா போடுறச்ச he stepped up உங்களுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா நீங்க போட்டீங்கன்னா இன்னும் ரெண்டுலயும் நல்லா போலிங் போடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ரன்னும் கொடுக்கல, கஞ்சத்தனமாவும் போட்டாரு, அட்டகாசமாவும் போட்டாரு, கன்சிஸ்டன்டா போட்டார், ஸ்டம்ப் அட்டாக் பண்ணாரு. அதனாலதான் அந்த சக்சஸ் அவர் கட்சிதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார். அதே போல நம்ம இந்தியன் ஹெட் கோச் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிச் பத்தி தான் கேள்விகள் அங்கேயும் கேட்கப்படுது. அப்ப சொல்றாரு, நான் எங்களுக்கு என்ன பிச் கேட்டோமோ அதே பிச் தான் இந்த பிச்சு. ஆஹ் இது வந்து அடிக்கக்கூடிய ஒரு ஸ்கோர் தான், இது அடிக்க முடியாம போனது வந்து நம்ம ஒழுங்கா விளையாடலங்கிறத மட்டும்தான் தெரிவிக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
That's a honest அட்மிஷனுங்க. அதுதான் ஒண்ணு. ஏன்னா கௌதம் கம்பீர்ட்ட ஒரு சின்ன நல்ல விஷயம் என்ன பார்க்கணும்னா, டீம் அடிபட்டா ஆஸ் அ கோச் முன்னாடி வந்து நிக்கிறாரு, வின் பண்றச்ச வந்து நிக்கிறது இல்ல. ஸோ ஒரு ஹானஸ்டி இருக்கு, ஒரு ஃபேஸ் பண்றதுக்கு அந்த தைரியம் இருக்கு, அந்த கரேஜ் இருக்கு, அதை நீங்க பாராட்டி தான் ஆகணும். ஓகே, இந்த பிச்சை வந்து கிரவுண்ட்ஸ்மேன்ட்ட விட்டாங்க. So local groundsman Eden Garden Sourav Ganguly கூட சொன்னாரு, இந்தியன் டீம் எதுவும் எங்களை அப்ரோச் பண்ணல, ஸ்பெசிஃபிக்கா ரிக்வஸ்ட் இல்லை, அது இல்லைன்னு. அந்த அந்த சர்ச்சைக்குள்ள நம்ம போவானா. பட் இது டெஃபினெட்லி ஆடி இருக்கலாம், வின் பண்ணிருக்கலாம். பட் என்ன கேட்டீங்கன்னா இதோட இன்னும் கொஞ்சம் நல்லா மொழிகிட்டு நல்ல பிளாட் பிச்சா கொடுத்துட்டு ட்ரெடிஷ்னல் டெஸ்ட் மேட்ச் பிச்சு எப்படின்னா மூணு நாளைக்கு நல்லா இருக்கும். அப்புறம் ஃபோர்த் டேல இருந்து கொஞ்சம் வேலையை காட்டும். அப்படி கொஞ்சம் அந்த நேச்சர்னால you know அந்த வேர் அண்ட் டேர் இருக்கும், ஸ்பைக் மார்க்ஸ் வரும். அதுக்கப்புறம் ஃபோர்த் டே ஃபிஃப்த் டேல ஸ்பின்னர்ஸ் வருவாங்க. அதுதான் traditional way of approaching test matches. இது என்னடான்னா ரெண்டாவது நாளே ஒரு மாதிரி கால் அடியில ஒரு மாதிரி திருகி உயர மாதிரி இருக்குது பேட்ஸ்மேன், அந்த அளவுக்கு டேர்னிங் ட்ராக்கா இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு அந்த அளவுக்கு செக்யூரிட்டியில பேட்ஸ்மேனும் இன்எக்ஸ்பீரியன்ஸ் அந்த அளவுக்கு சோபிக்கல. நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி கிளி மாதிரி சொல்ற மாதிரி அந்த டிஃபென்ஸை நம்பல, டிஃபென்சிவ் டெக்னிக்கை நம்பல. ஸோ பிஸியா இருக்கணும். It's an ஆர்ட்டுங்க. டேர்னிங் ட்ராக்ல ஆடுறது it's an art. அது you acquire over time தான். ஜடேஜா எப்படி ஆடினார் பாருங்க, அது ரன்னுக்கு பார்த்துனே இருக்கும், மனநிலை பாசிட்டிவா இருக்கணும், ஓடணும், பேட் பாலுக்கு ரெடியா இருக்கணும், அதே மாதிரி குட் பாலையும் டிஃபெண்ட் பண்ணணும். அந்த ஒரு இதெல்லாம் வந்து you acquire over time தான். It's not easy track. But எல்லாம் சொல்லிட்டு முடிச்சாலும் one twenty three one twenty four to win, even minus Shubman Gill India win பண்ணிருக்கணும். எக்ஸ்கியூசஸே கிடையாது. ஓகே, கவுஹாத்திக்கு போறோம் பார்க்கலாம், அதுல டெஸ்ட் மேட்சே ஆடினது இல்லை, அந்த ட்ராக் எப்படி இருக்க போறதோ காத்திருந்து தான் பார்க்கணும். டெஃபினட்டா எதிர்பார்க்கல. மூணாம் தேதிக்குள்ள முடிஞ்சிரும்னு சொன்னோம், இந்தியா ரெண்டு வாட்டி ஆட மாட்டாங்கன்னு சொன்னோம், எல்லாமே தலைகீழ நடந்தது. அதான் beauty of test match cricket. அதுதான் அவசரப்பட்டு எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது டெஸ்ட் மேட்ச்ல இப்படி அழுத்தம் திருத்தமா. இதுதான் இந்த கேம். அதுதான் வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நம்ம கிரெடிட் கொடுக்கணும் டெஃபினட்டா. ஏன்னா அவன் ஏலியன் லேண்ட்ல ஆடுறான். இந்த மாதிரி பிச்சில் வாண்டரஸ்லயோ டர்பன்லயோ ஜோபர்க்லயோ செஞ்சுரியன்லயோ இந்த மாதிரி பிச்சு கிடையாதுங்க. நம்ம எப்படி ஆஸ்திரேலியா வின் எப்படி புகழ்ந்து பாராட்டுறோம், ரெண்டு வாட்டி வின் பண்ணிட்டோம், மூணு வாட்டி வின் பண்ணிட்டோம்னா, அதே மாதிரிதான் இங்கிலாந்துல வின் பண்ணா சொல்றோம் பாத்தீங்களா.
ஆமா.
ஏன்? ஏன்னா ஏலியன் கண்டிஷன்ஸ்ல அவன் வந்து கான்கர் பண்றான் பாருங்க. அப்போ நீங்க ஒரு சமயத்துல நீங்க ஸ்போர்ட்ல ரெண்டு டீம் ஆடுறச்சே ஒரு டீமுக்கு நீங்க நல்லா ஆடுற டீமுக்கு கிரெடிட் கொடுக்கறதுல தப்பு இல்லை. India played poorly, big moments embrace பண்ணல. அவன் சூப்பரா ஆட்டான். ஹார்மர் என்ன, பவுமா என்ன, யான்சன் என்ன, கேச்சிங் என்ன, மாக்ரமோட கேச்சிங், அந்த break through wicket. So they played that part superbly well. அந்த ப்ரெஷர் மூமெண்ட்ஸை நல்லா ஆடினாங்க.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.